அண்ணே, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் சம்மதிக்கிறேனே. நீ யாரை பிடிச்சிருக்குன்னு சொல்கிறியோ நான் கெட்டிக்கிறேன். என்னெல்லாம் விட்டுட்டு தற்கொலை பண்ண போக தெரிஞ்சேடி. ஆ, நானா சாவேன்? என்னடி சொல்கிற? நாட்டுக்கு நிற்கிறேன்னு முடிவு பண்ணிட்டா எல்லாரும் இருக்கும்போதா பண்ணுவாங்க. நான்லாம் சாக மாட்டேன்டி. நான் செத்து போயிட்டான், ஐயோ என்னால் மாறி செத்து போயிட்டாளேன்னு என் தங்கராசு மச்சான் ஃபீல் பண்ண மாட்டாங்க. கடைசி வரைக்கும் தங்கராசு மச்சானுக்கு முள் மனசுங்களில் முள் மாதிரி உறுத்திக்கிட்டு தான் இருக்கும். என் தங்கராசு மச்சானை கஷ்டப்படுத்துறது என்னால் முடியாதுடி, என்னால் முடியாது. உன் தங்கராசு மச்சான் மேலே உனக்கு கோபமே வரலையாடி? கோவமா? தங்கராசு மேலையா? அவன் ரொம்ப நல்லவன்டி. நேற்று நான் வேட்ட ஆஃபீஸிலேருந்து வந்துட்டு இருந்தேன். என்னை மன்னிச்சிருன்னு என் கையை பிடிச்சான் தெரியுமா? நான் என்ன சொன்னேன் தெரியுமா? வேண்டாம் தங்கராசு, காலமுல்லா நீ இந்த கையை பிடிக்கணுன்னு தான் நான் ஒவ்வொரு நாளும் ஆசைப்பட்டேன். ஆனால் கை விட போகிற சமயத்தில் ஒரு பொண்ணோட கையை பிடிக்கிறது ரொம்ப பாவம், அது ரொம்ப தப்பு. நீ அதை பண்ணக்கூடாது தங்கராசு. அதனால தான் வரேன். அவன் எதுக்குடி என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? அத்தை மகா தானே அப்படின்னு என்கிட்ட அப்படி இப்படி நடந்துக்கிட்டானா? இல்லை கெட்டிக்கிறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்து ஏமாத்தினானா? சொல்லுடி. என்னால் என்ன கல்யாணம் கட்டிக்க பண்ண முடியல தான். இதுக்காக வேட்ட ஆஃபீஸ்லேயே வேலை செஞ்சு பீச்சை எடுத்துகிட்டு இருக்க இந்த கழுதை மேலே என்கிட்ட வந்து அவன் எதுக்கும் சாரி கேட்கணும்? அவன் நல்லா இருக்கணும்டி. அவன் கல்யாணம் கட்டுறப்போ அவன் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக தான் அவனுக்கு முன்னாடி நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். இதனால தான் நான் என் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட மாதிரி. நெசமாக சொல்கிறேன், உன் மனசில் கொஞ்சம் கூட வருத்தம் இல்லையா? அப்படி இல்லடி, நான் சோகப்பட்டா எப்படி என் தங்கராசு மச்சான் சோகப்படாமல் போயிருமோ அப்படின்னு பயமாக இருக்குது. இனிமே என்ன நடந்தாலும் சந்தோஷமாக இருப்பேன், சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். எப்படி பிள்ளை அவன் உனக்கு கிடைக்கலன்னு இந்த டைமில் கூட கொஞ்சம் கூட சிரிச்சிட்டே வருத்தப்படாமல் சிரிச்சிட்டே இருக்கியே, எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குடி. ஐ ஆடு கருப்பி கருப்பி அண்ணே, என் கருப்பி இருக்கா? கருப்பி, ஏ கருப்பி, கருப்பி இங்கே இருக்கியா? கருப்பி என் செல்லம், எம்புட்டு நாளாச்சு உன்னை பார்த்து. இவ்வளோ பெருசாகிட்ட வளர்ந்துட்டியா? அம்மா அம்மா அதை ஆடுமா. கே பணத்தை வாங்கிட்டு போயிட்டேல விற்றுட்டு அப்புறம் எதுக்கு ஆட்டை பிடிச்சி கொஞ்சுறேன்? ஆ விற்றுட்டா ஒரேடியாக பிரிஞ்சிடணுமாங்கும், பழகுன எல்லாத்தையும் மறந்துடுமானக்கும். நீ வாடி என் கருப்பி. மாறி எப்படி சீனி?
தீனி நல்லா இருக்கியா? கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் பார்க்குறோம். வா உட்காந்து பேசலாம். இல்லை மாதிரி அவங்க அங்கே நின்றுட்டுருக்காங்க. ம் என்னை நல்லா பார்த்துருக்கிறாடி. கல்யாணம் ஆகி ஒரு மாதத்துலேயே மூணு சேலை வாங்கிட்டு கொடுத்துட்டாங்க. என்ன தென்பண்டை தான் வாங்கி கொடுக்க மாட்டேக்காக, நான் குண்டாயிருவேன்னு. அம்மா மாரி, நீ எதுக்கு இங்கனுக்குள்ளே வந்து உட்காந்துருக்க? இல்லை, தங்கரசு மச்சான் கோயில் கொடைக்கு வந்திருக்காங்க, அதுதான் ஒரு எட்டு பார்த்துட்டு போகலான்னு இங்கே வந்து உட்காந்துருக்கேன். ஏண்டி நீ இன்னும் அவரை மறக்கலையா? எதுக்கு மறக்கணும்? நான் எதுக்கு மறக்கணும்? நீயம்மா நேரமாச்சு. சரி மாரி, அவங்க கூப்பிடுறாங்க, நான் வரேன். நீ போ புள்ள, நேரமாக போய் சேரலாம்ல. இல்லை, புதுசாக கல்யாணம் ஆனவங்க சாப்பிட்டு கொஞ்சம் கண்ணு அசைஞ்சிருப்பாங்க, அதுதான் கொஞ்சம் அப்புறமா போகலாமேன்னு இங்கே உக்காந்துருக்கேன். வாரே மாரி.